ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். நாங்கள் வந்து இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம் பிள்ளைங்களுக்கு. இது ஃபுல்லாக ஷாப்பிங் வீடியோ தான், ட்ரெஸ் எடுக்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதெல்லாம் போங்க, பின்னாடி நிக்கிறாங்க பாருங்க. இந்த பில் போட்டாச்சா? போடலையா? சரி, நீங்க யாரை பார்க்கணும்? அந்த மேடமா? இப்படி இப்படி கிருஷ்ணாவை புடி, நான் அந்த இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அவங்க எங்க இருக்காங்கன்னு நான் பாக்குறேன். பேண்ட் எங்க இருக்கு?
ஆப்ஷன் தாவன் டைப் அங்கிட்டு இருக்கு. இது லெஹங்கா டைப் ஆப்ஷன் இதுதான். தாவன் டைப்னா அங்கே பாருங்க, அங்கிட்டு இருக்கு. ஆ, எல்லாம் ரெண்டு மூணு தான். அது ரெண்டாயிரத்தி மூவாயிரம் வரும். ஆ, அங்கே பாருங்க, அங்கிட்டு இருக்கு. ஆ, ஆப்ஷன் தாவன் டைப் மேடம். இல்லை, தனியாக வச்சுருக்கலாம். எல்லாம் வச்சு கூட பீஸ் பாருங்க, வச்சிருக்கேன் பாருங்க. காமிக்கிறேன் பாருங்க. இல்லை, காலுக்கு தான் போகணும் சார். அது மேட்சிங் உங்களுக்கு.
திருப்பி வைக்கிறீங்க.
ஷால் நல்லா இருக்கு. பட்டுல தானே வரும்? பட்டு மாதிரி.
அதில் ஒரு பீஸ் தான் வரும், சாப்பிட்டு பீஸ். அதில் பீஸ் போயிடுச்சு.
வேற கலர் இல்ல, பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கு.
நல்லா அந்த மாதிரி தான் இருக்கும். ஆமாம், அந்த மாதிரி தான். இல்லை, மெட்டீரியல் தான் மாறும். அந்த மாதிரி தான் இருக்குது. வேறு இல்லை, எல்லாமே நீங்கள் லேங்காக தான் இருக்கும்.
மெட்டீரியல்னா தைக்கிறதுக்கு டைம் இருக்காது.
நம்மகிட்ட இருக்கிறது தான். அதெல்லாம் பிரித்து தான் போகிறோம்.
அதெல்லாம் வேண்டாம். மாம்பழ கலர்.
காட்டன் கிளாத் சரி அப்படி அந்த மாதிரி கிராண்டா.
இந்த மாதிரி தான் வரும். பட்டு பட்டு டைப்பில் தான் இருக்கும்.
ப்ளவுஸ் அது.
இது ப்ளவுஸு, இது ஆஃப் சாரி.
ஓ, இந்த பா பார்டர் வச்சது ஆஃப் சாரி.
ம், இது ப்ளவுஸு.
ஆ,
தள்ளு சிவரஞ்சனி, சிவரஞ்சனி அப்படியே தெரியுது.
ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வரும்.
என்ன தெரியுது? உன் முகம் அப்படியே தெரியுது.
இது இது பாரு சிவரஞ்சனி, இது பிடிச்சிருக்கா?
முன்ன எடுத்ததா?
முன்ன எடுத்த மாடல் தான், ஆனா கலர் வேற. இதுல இருந்தா இதான் ப்ளவுஸ்.
இதில் ப்ளவுஸு ஆஃப் சாரி இந்த மாதிரி.
ஃபுல்லா மெரூனா வர மாதிரி இருக்குது. ஃபுல்லா மெரூனா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா கொஞ்சம் இது கொஞ்சம் கிராண்டா இருக்கும்.
நீங்கள் வேணும்னா ப்ளவுஸ் வந்து சில்க் காட்டனில் எடுத்துக்கோங்க.
ம்
எடுத்து கொஞ்சம் லாங்காக வச்சு தைச்சிக்கோங்க. இந்த பா
ஆஹா,
ரொம்ப ஓவரா பண்ணாத.
அந்த இது புடி.
நான் வாங்க மாட்டேன்.
அப்பா.
சத்தியமா.